தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. சொல்லும் போதே ஒரு கெத்து வருதா? மாணவர்களுக்கு அவங்க பாஷையில பேசினாதான் புரியும். ஆள போறான் தமிழன் உலகம் எல்லாமே வந்துருச்சா? தமிழன்னு சொன்னாலே என்ன வரணும்? திமிர் வரணுங்க, ஒரு கெத்து வரணும். வரணும். வரவில்லை என்றாலும் மாணவர்களை குறை சொல்லி எந்த பலனுமே கிடையாது. ஏன்னா மதிப்பெண்களை வாங்குவதற்காக மாணவர்களை துரத்துகின்ற சமூகத்திலே நாம் இருக்கின்ற வரையிலே இந்த தமிழர் என்ற இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். இந்த வரிகளுக்கெல்லாம் என்னைக்குமே உயிர் இருக்க போறதில்லை, இல்லைங்களா? காமராஜர் பிறந்த மண்ணில் பிறந்திருக்கிறோம் அப்படின்னு மார் தட்டி இந்த சமூகத்துக்கு நாட்டுக்கு சொல்லணும்னா காமராஜரை பத்தி தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அவர் செஞ்ச பணிகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? எதுவுமே தெரியாம காமராஜர் பிறந்த மண்ணில நான் தான் பிறந்திருக்கேன்னு சொல்றதுல எந்த பெருமையுமே கிடையாது. அதே போல தமிழன் என்று சொல்ல வேண்டும் என்றால் தமிழனை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், தமிழ் மொழியின் பெருமையை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். அது தெரியாம தமிழன் என்று மார்த்தட்டிக் கொள்வதிலே எந்த விதமான பெருமையும் கிடையாது. இன்னைக்கு இந்த பாடல மனப்பாட பகுதியை வச்சிருக்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. யார் எழுதினாங்க? யார் எழுதினாங்க அந்த வரிகளை? இந்த பாடலை இயற்றியவர் யார்? நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் எழுதிய அற்புதமான ஒரு பாடல். ஏன் இப்படி எழுதணும்? எதற்காக இந்த தமிழன் என்கிற இனம் உண்டு என்ற அந்த பாடலை அவர் எழுதியிருக்கணும்? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்த இல்லடா, அது ஒரு பாட்டு தான். எதுக்காக எழுதினார்? எதுக்காக நம்மை அடையாளப்படுத்தி காட்டினார்? உலகத்திலே பாருங்க, எந்த ஒரு மொழிக்கும் எந்த ஒரு இனத்திற்கும் இல்லாத பெருமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் நம்முடைய தமிழினத்திற்கு உண்டு. உயர்வான சிந்தனைகளாக இருக்கட்டும், உயர்ந்த எண்ணங்களாக இருக்கட்டும், இந்த சமூகத்தில விதைத்து சென்றவர்கள் யார் என்று கேட்டால் நம்முடைய முன்னோர்கள் தான், தமிழர்கள் தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், அதே சமயத்துல எப்படி வாழக்கூடாது என்பதையும் சொல்லிக் கொடுத்த முதல் இனம் எது என்று கேட்டால் நம்முடைய தமிழ் இனம். அவ்வளவு அற்புதமான பண்பாட்டு கூறுகளை வைத்திருந்தார்கள். எவ்வளவு பண்பாட்டு அடையாளங்கள். தமிழர் பண்பாடு பற்றி பேசுங்கள் என்று ஒரு மணி நேரம் கொடுத்தாலும் பேச முடியாது. வாழ்நாள் பூரா பேசப்பட வேண்டிய விஷயம்.